Take up the cross and follow me. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்றி வா. சிலுவை எடுத்துக்கொண்டு வரணும்னு நிறைய பேர் நினைக்கிற ஒரு காரியம் ஒரே பாடுகள் தான். பாடு மட்டும்தான் என்னுடைய ஊழியமாக இருக்கும், நான் கிறிஸ்துவுக்காக நான் பாடுபடணும். ஓகே, அது ஒரு பக்கம் நமக்கு இருந்தாலும் ஆண்டவர் அந்த சஃபரிங் மூலமாக நமக்கு க்ளோரி எப்படி வச்சிருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இது பாடு மட்டும்தான் ஆண்டவர் பேசுறாரா? இதுல ஆண்டவருக்கு பின்னாடி வரணும். அதாவது for example those who call to be as a disciple, ஆண்டவருக்கு சீஷர்களாக வரும் பொழுது அவங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னா இருக்க வேண்டும் சொல்லி தான் இந்த இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அது வரைக்கும் அவங்க உலகத்தோட இருக்கிறாங்க, அவங்களோட வேலைகள் உலகத்தின் வேலைகளிலும் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் குடும்பங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா ஆண்டவருடைய சீஷர்களாக வரணும்னா அவங்களுக்குள்ளாக இருக்கிற என்ன குவாலிட்டிஸ் காணப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இந்த சம்பவத்தை, இந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் தெளிவாகவே சொல்றார். அப்போ இது ஆண்டவரை தேடும் பொழுது குறிப்பாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனத்துல பாத்தீங்கன்னா, பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து. முதலாவது ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அந்த சிலுவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபர்ஸ்ட் சிலுவை எங்க இருக்குன்னா அந்த செல்ஃப், இல்லைங்களா, அந்த சுயம். இன்னைக்கு the greatest enemy for the mankind is the self. ஓகேங்களா? அந்த சுயத்தினாலதான் உலகத்தில் உள்ள எல்லா பாவத்தையும் மக்கள் செய்யறது, மனிதர்கள் செய்யறது, இல்ல? அப்ப அந்த சுயம் எனக்குள்ளாக இருக்கும் பொழுது, அந்த செல்ஃப் இருக்கும் பொழுது, அந்த செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன்ல அந்த செல்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, என்னோட மாம்சத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காக, திருப்திப்படுத்துறதுக்காக மனிதன் உலகத்தை தேடி போகிறான் அல்லது பாவத்தை தேடி போகிறதா. அதோட உச்ச கட்டம் தான் அது வந்து extreme level of sin. அதன் மூலமாக தன்னுடைய மாம்சத்தை அவனோட பிளஷர்ஸ்க்கு அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஆண்டவர் எதிர்பார்க்கிற, நான் ஆண்டவருடைய பிள்ளைங்க, நான் ஆண்டவரை நான் பின்பற்றேன், இயேசுவை நான் அறிந்திருக்கிறேன்னா, ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது வந்து அந்த சுயமற்ற ஒரு வாழ்க்கை, தன்னைத்தான் வெறுக்கணும். வெறுக்கிறதுனா நிறைய பேர் யோசிக்கிறாங்க, ஐயோ என்னடா வாழ்க்கை அது, என்னோட வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு போய் என்னடா வேலை அது, வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு போய், அந்த ஒரு வெறுப்பு கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிறத அந்த மாம்சத்தின் காரியங்கள் நீங்க வெறுக்க வேண்டும், அந்த சுயத்தின் காரியத்தை வெறுக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகளையும் உலகத்தின் கிரியைகளையும் சுயத்தின் கிரியைகளையும் நீங்க வெறுக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் முன்னிலைப்படுத்துறார் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, இல்ல? நிறைய நேரத்துல இதை வெறுக்காம நான் பாடு மட்டும்தான் சுமந்து போவேன், எனக்கு வந்து ஒரு நோய் வந்துருச்சு, அது வந்து அதனால அதான் என்னோட வாழ்க்கையில சிலுவை. என்ன சில நேரத்துல நம்ம பண்ண தப்பின் நிமித்தம் நோய் வந்திருக்கும். ஆண்டவர் அனுமதிக்கிறதா கிடையாது. ஆண்டவர் சில விதத்துல பாடுகளை அனுமதிக்கிறார், இடுக்கமான வாசல்களை அனுமதிக்கிறார், அது உண்மைதான். ஆனா எல்லா நேரமும் அப்படி இருக்காது. எது ஆண்டவர் அனுமதிக்கிறார்? பவுல் பாருங்க, ரொம்ப தெளிவாகவே ஆண்டவர்கிட்ட கேட்பார், ஆண்டவரே எனக்கு வந்து இந்த ஒரு முள் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய ஸ்காலர்ஸ் சொல்லுவாங்க அது அவர் கொடுக்கப்பட்ட ஒரு பலவீனங்கள், அது ஒரு நோயா கூட இருக்கலாம். அப்போ அந்த முள்ளை எடுத்துருங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் இவர் விண்ணப்பம் பண்ணி பண்ணி பார்க்கிறாரு. ஆனா ஆண்டவர் ஹீல் பண்ணல அல்ல டெலிவரன்ஸ் கொடுக்கல. அந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்து என் கிருபை உனக்கு போதுன்ட்டு இல்லைங்களா? ஆண்டவர் எதற்கு அந்த சிலுவையை வச்சிருக்கிறாருன்னா, சிலுவை வந்து மேன்மை பாராட்டாதபடி, என்னை உயர்த்தாதபடி, என்னை பெருமைக்குள்ளாக்காதபடி எனக்குள்ளாக எப்பொழுதுமே ஆண்டவர் ஒரு சிலுவையை வச்சிருப்பார். ஏன்னா அந்த சிலுவையின் மூலமாக தான் இந்த பூமியில நான் தாழ்மையை கற்றுக்கொள்ள முடியும். நான் வந்து ஹம்பிள்னஸ், அதாவது அந்த தாழ்மையை கற்றுக்கொண்டு, அல்லது எப்படி நான் வந்து ஒரு எனக்குள்ளாக இருக்கிற கேரக்டர்ஸ் எப்படி டெஸ்ட் பண்றதுன்னா அந்த சிலுவையின் மூலமாக, அந்த பாடுகளின் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட குணாதிசயங்கள், கிறிஸ்துவ கிட்ட இருந்து பெற்றுக்கொண்ட அந்த காரியங்கள், பாடுகளின் மூலமாக நான் எப்படி புலம்பாம இருக்கிறேன், அல்லது நீதியை நான் கடைபிடிக்கிறேன், உண்மையா இருக்கிறேன், இது எல்லாமே எப்ப நடக்கும்னா ஒரு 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 அந்த இடத்துல ஒரு கிராஸ் ஆண்டவர் நமக்கு முன்னாடி வைக்கும் பொழுது, ஒரு பாடை அனுபவிக்கும் பொழுது, அல்லது ஒரு போராட்டமான சூழ்நிலை அந்த இடத்துக்கு வரும் பொழுதுதான் the Lord will test our, நமக்குள்ளாக வளர்க்கப்பட்ட அந்த கனிகளை ஆண்டவர் டெஸ்ட் பண்ணுவார். அதற்காக தான் ஆண்டவர் சிலுவை வைக்கிறார். அப்போ முதலாவது இங்க ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் தன்னைத்தான் வெறுக்கிறது. தன்னைத்தான் வெறுக்கிறது இந்த உலகத்தை வெறுக்கிறது. உலகத்தை வெறுக்கிறது எப்படி அதை அவங்க சாத்தியப்படுத்தும்னா, நீங்க உங்களுக்குள்ளா இருக்கிற சுயத்தை நீங்க வெறுக்க வேண்டும். அந்த செல்ஃபை நீங்க டிஸ்ட்ராய் பண்ணாதான் கிறிஸ்துவோடைய சித்தம் உங்களுக்குள்ளாக வெளிப்படும். கிறிஸ்துவை அறிந்து கொள்வீர்கள், அவருடைய வில் உங்க மூலமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். ரெண்டாவது, தன் சிலுவை. ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெசிபிக்கா ஒரு கிராஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறார். நீங்க நிறைய நேரத்துல நம்ம நினைக்கிறோம் அவரை போல எனக்கும் அப்படின்னு. இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் it's unique cross, unique பாடுகள். அதாவது தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா தான் இருக்கும். We cannot copy or we cannot replicate. அவங்களுக்கு அப்படி இருக்கு அதே போல எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வர முடியாது. அவங்க அந்த மாதிரி வழியில போறாங்கன்னா it not necessary நீங்களும் அந்த வழியில போகணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தங்களுக்கு ஆண்டவர் ஒரு வழியை வச்சிருப்பார், இன்னொருத்தவங்களுக்கு கண்டிப்பா இன்னொரு வேற ஒரு வழியை தான் வைக்கிறார். அப்போ தன் சிலுவையை அனுதினமும், it's not about எப்பயாவது ரேரா அக்கேஷனலா வீக்லி ஒன்ஸோ அல்லது மந்த்லி ஒன்ஸோ வர பாடுகள் கிடையாது. அனுதினமும் அந்த சிலுவையை நான் சுமக்கணும். இன்னொரு பக்கம் அனுதினமும் என்னோட சுயத்தை நான் வெறுக்கணும். இது ரெண்டும் தான் ஆண்டவருக்குள்ளாக நெருங்குற ஒரு காரியம். ஏன்னா இந்த இடுக்கமான வாசல்கள், இந்த பாடுகள் அல்லது இந்த சுயத்தை வெறுக்கின்ற காரியங்கள், இது எல்லாமே கிறிஸ்துவுடைய அந்த சாயலை இணைக்கிறதுக்காக. நீங்க நீங்களா இருக்க மாட்டீங்க, கிறிஸ்துவுடைய சாயல் உங்களுக்குள்ளாக மேல வர ஆரம்பிக்கிறதுக்காக தான் உங்களுடைய சாயல் மறையப்படணும். உங்களுடைய சுயம் வெளிப்படாமல் நீங்க மறையும் பொழுதுதான் கிறிஸ்து உங்களுக்குள்ளாக வெளிப்படுவார். அந்த மறைக்கிற ஒரு கான்செப்ட் தான் இந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறார். சரிங்களா? அப்போஸ்தலர் பாருங்களேன், அதுக்கப்புறம் கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் பரிசுத்த ஆவியானவருடைய இடைப்படுதல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில அவங்க கிறிஸ்துவ மட்டும்தான் வெளிப்படுத்திட்டே இருந்தாங்க. அவங்களை குறித்து அவங்க யோசிக்கவே இல்லை. அவங்களுடைய லைஃபோ, அவங்களுடைய கேரியர்ஸோ அல்லது அவங்களுடைய ஐயோ பிளெஸிங் எப்படி சேர்த்து வைக்கணும், என்னோட பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அதை குறித்து அவங்க ஒரு செகண்ட் அவங்க யோசிக்கவே இல்லை. எல்லாமே கிறிஸ்து மட்டும்தான், கிறிஸ்து மட்டும்தான் வெளிப்படணும்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையில முழுமையாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள், அர்ப்பணித்தார்கள், வெளிப்படுத்தினார்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்ப தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு, சில பேர்லாம் செல்ஃபை வெறுத்துருவாங்க, சிலுவையை எடுப்பாங்க டெய்லி. ஓகே, பயங்கர பாடுகள் வழியே தான் போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மூன்றாவது ஒரு காரியம், என்னை பின்பற்ற கடனும். அப்போ அவரை ஃபாலோ பண்றதுதான் that is the ஒரு பிரைம் ஃபோக்கஸ். சில பேர்லாம் அந்த பாடுகள்ல அவரை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க, அவரை ஃபாலோவும் பண்ண மாட்டாங்க. அந்த பாடுகள் வழியில ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு விலகி போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த சிலுவை வரும் பொழுதோ அல்லது அந்த சுயம் இருக்கும் பொழுதோ உங்களோட மாம்சம் அந்த இடத்துல புளியப்படும் பொழுதோ அந்த இடத்துல ஆண்டவருக்குள்ளாக நீங்க நெருங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்க தேட வேண்டும். அந்த இடத்துல வந்து பிசாசு நிறைய சேலஞ்ச் பண்ணுவான். ஐயோ பாரு, உனக்கு இவ்வளவு பெரிய பாடு கொடுத்துட்டாரு, உனக்கு இவ்வளவு பெரிய வேதனைகள் இருக்கு, இன்னுமா நீ அவரை சாதி நீ இன்னும் சேவித்துட்டு இருக்கிற. பாருங்களேன், யோபுக்கு அப்படி ஒரு சிலுவை ஆண்டவர் அனுமதிச்சார். தன்னுடைய மனைவி மூலமாகவே பிசாசுடைய திட்டங்கள் அங்க வெளிப்படுது. என்ன இன்னுமா நீ வணங்குற தேவனை நம்பிட்டு இருக்க, அவரை தூஷித்து மாண்டுகொள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படின்னா ஆண்டவரை விட்டு விலகி போகணுங்கிற ஒரு சிச்சுவேஷன் அந்த இடத்துல ஒரு பீக் பாயிண்ட்ல பிசாசு சைலண்டா உள்ளால வந்து இந்த டைம்ல இந்த கேப்ல உங்ககிட்ட வந்து சொல்லுவான் இல்ல. எப்போ இந்த சிலுவை எடுக்கும் பொழுது, சுயத்தை வெறுக்கும் பொழுது, இது ரெண்டுமே நடக்கும் பொழுது பிசாசு வந்து he will offer the world. இந்த உலகத்துல இவ்வளவு ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கு, உலகத்துல இவ்வளவு இன்பங்கள் இருக்கு, உலகத்துல இவ்வளவு சம்பாத்தியங்கள் இருக்கு, உலகத்துல இவ்வளவு பேரு புகழ் பெருமை எல்லாமே இருக்கு, இதை விட்டுட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியே. நிறைய நேரத்துல ஹாஸ்பிட்டல் பெட்ஸ்ல வந்து இப்படி பேசுவோம். அப்போ இந்த டைம்ல தான் it's a test of faith. நீங்க எங்க நிக்கிறீங்க சரிங்களா? நீங்க அந்த சிலுவை எடுக்கும் பொழுது, அந்த சுயத்தை வெறுக்கும் பொழுது பிசாசு நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்கு கொடுப்பான் சரிங்களா? அந்த ஆஃபர்ல நீங்க மயங்கி போகாதபடி யாருக்கு பின்னாடி போகணும்னா we have to follow him சரிங்களா? அந்த சிலுவை எடுக்கிறதும் அந்த சுயத்தை வெறுக்கிறதும் எங்க கொண்டு போய் உங்களை சேர்க்கணும்னா இயேசுவுக்கு பின்னாடி போறதுதான். அது ஒரு பிரதானமான ஒரு காரியம். அங்கதான் you will find the success, அங்கதான் you will find the glory, அங்கதான் you will find the resurrection power, அங்கதான் you will find the hope, அங்கதான் you will find the eternal life இல்ல? மேபி பூமிக்குரிய காரியங்கள், இம்மைக்குரிய காரியங்கள், டெம்பரவரியான காரியங்கள் பிசாசு உங்களுக்கு ஆஃபர் பண்ணாலும் நெவர் எவர் அவன் பேசுறதோ அல்லது அவன் ஆஃபர் பண்றதோ தலை பணிஞ்சிடாதீங்க. ஒரு நாளும் அவனுக்கு இடம் கொடுத்துடாதீங்க இந்த பாடுகள். ஏன்னா அந்த பாடுகள் வழியில எப்படியாவது வெளியே வரணும்னு ஆசைப்படுவோம். எப்படியாவது வந்து எனக்கு ஒரு சக்சஸ் கிடைச்சிடாதான் நம்ம பார்ப்போம், எப்படியாவது இதுல இருந்து ஒரு ஃப்ரீயான ஒரு லைஃப் வராதான்னு பார்ப்போம். ஆனா ஆண்டவரை நீங்க முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு நீங்க பற்றி கொள்ளும் பொழுது இந்த பாடுகளோ இந்த சுயத்தை வெறுக்கின்ற காரியங்களோ எதுவுமே உங்களுக்கு ஆண்டவரை விட்டு பிரிக்காது. அதனாலதான் பவுல் ரொம்ப அழகா சொல்லுவாரு, நாசமோசமோ சிறையிருப்போ பட்னியோ பஞ்சமோ அல்லது நிர்வாணமோ அவமானமோ எது வந்தாலும் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது. அதனால அப்போ அவ்வளோ சிலுவைகள் அவருடைய லைன் பை லைனா அவர் சொல்லிட்டே வர்றார். எல்லா சிலுவைகளும் அங்க சுயத்தை வெறுக்கிற காரியங்களும் இருக்கு, சிலுவைகள் இருக்கும். இது எல்லாமே எங்க கொண்டு போய் சேர்க்குதுன்னா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கவே முடியாதுன்னு அவ்வளோ கான்பிடண்டா நிற்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் செய்ய வேண்டியது இந்த பாடுகளின் மத்தியிலும் இந்த சுயத்தை வெறுக்கின்ற மத்தியிலும் உங்களை ஆண்டவருக்குள்ளாக இருக்கின்ற அந்த இழுக்குகின்ற அந்த காரியமாக இருக்குமே தவிர பிசாசு ஆஃபர் பண்ணுகின்ற எதுவுமே நீங்க அக்செப்ட் பண்ணாம கிறிஸ்துவோட மட்டும் வாழ்ந்து பாருங்க. உங்களோட லைஃப் ஒரு பயங்கரமான டேர்னிங் பாயிண்ட்டை நீங்க பாப்பீங்க. ஆண்டவரோட எப்பொழுதுமே இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். யுத்தங்களை அவர் நடத்துவார். அவர் உங்களுக்காக ஒரு ஆயத்த பண்ணி வச்ச ஸ்தலத்துக்குள்ளாக கொண்டு போவார். வருகையில பங்கேற்கும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். நித்திய ராஜ்யம், நித்திய கிரீடம், அது எல்லாவற்றையும் காணும்படியான ஒரு கிருபைகளை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமா உங்களை பலப்படுத்தணும், ஆசீர்வதிக்கணும், உங்களை உறுதிப்படுத்தணும், கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைநிறுத்தணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.